அண்ணா வாங்கண்ணே.
டேய், நான் வரதுக்குள்ளே பூஜை முடிச்சிட்டிங்களா? டேய், எங்கடா இன்னொரு வாழைப்பழம்?
அண்ணா அதாண்ணே இது.
டேய், யார்ரா இதில் ஊதுபத்தி குத்தி வச்சது? எப்படிடா இதை சாப்பிட முடியும்? டேய், உங்களெல்லாம் வச்சுக்கின்னு எப்படி தான் வேலை வாங்க போகிறேனோ. கார்த்திக், இங்கே வா, சார்பி எடுத்துட்டு வாப்பா.
அண்ணே, ஸ்கார்பியோ பார்க்கிங்கில் இருக்குண்ணே.
ஐயோ, சார்பி லைட்டு கேட்டேன். இவனுங்களெல்லாம் வச்சுக்கின்னு எப்படி தான் வேலை வாங்க போகிறேனோ. தம்பி, அந்த இந்திக்கார பசங்களாம் எங்கப்பா? அந்த லைட் பாக்ஸ் தள்ளிட்டு வர சொல்லுப்பா. ஐயோ, இவனுங்களெல்லாம் வச்சுக்கின்னு எப்படி தான் வேலை வாங்க போகிறேனோ. தம்பி, சாட்டில் கட் பண்ணிட்டியாடா?
இதில் எப்படி நான் வரைவீங்க?
டேய், சாட்டு வரையது இல்லைடா, லைட்டு கட் பண்ணுடா. ஐயோ, எப்படி தான் இவனுங்களை வச்சு வேலை வாங்க போகிறேன்னு தெரியலையே. சார், எப்போ சார் வந்தீங்க? ஞோ, இங்கே வா. இவர் தான் லைட் ஜாக்கி. எத்தனை லைட்டு கேட்டாலும் போட்டுருணும், சரியா?
மேலே ஒரு லைட்டு, கீழே 3 லைட்டு போடுங்க.
அண்ணே கீழே போட்டால் உடஞ்சிடாதாண்ணே?
டேய் போடா. ஐயோ, இவனுங்களெல்லாம் வச்சுக்கின்னு எப்படி தான் வேலை வாங்க போகிறேன்னு தெரியலையே.